உயர் ஏன்னா இது வந்து ஆங்கிலத்தில் இது ஒரு தொல்லை அது பதினாலு பதினஞ்சு ஆண்டுகளாக இருக்கிறது வந்து ரொம்ப அதனாலதான் நானே தொடுத்த அது நீங்க இந்த எப்படி பார்த்தாலும் இந்த வழக்கை விசாரிச்சா அது முழுக்க போய் இந்த அவதூறு தான் வந்து முடியும் இது ஒரு திட்டம் சுமத்தப்பட்ட பய வாய்ப்பு வழி இழிவுதான் இருக்கு இப்போ அதனாலதான் இதை நம்ம அதுக்கு போனோம் இப்ப இந்த இடைக்கால தடையை நான் வந்து வரவேற்கிற மறுபடி மேலதிகமாக நான்

இவ்ளோதான் எவ்வளவு அநாகரிமா இருக்கு நீங்க பாருங்க எப்படின்னா அவருடைய கோட்பாடை வந்து திருமணமே பண்ணிக்காத நான் சொல்லல இதை நீங்க ஐயா வீரமணியே அந்த சொல்லிட்டு பாசங்காட்டுக்குள்ள வேணும்னா அதுக்காக யாராவது கல்யாணம் பண்ணிப்பா கொண்டாடிப்பானா எவையினா போரா போயிருந்தா அதுக்காக ஒரு தித்துக்கு சுமந்துட்டே இருக்கணுமா அப்படின்னு அவர் தான் சொல்றாரு அது திருமணம் உறவே இருக்க கூடாதுங்க ஆனா நீங்க வந்து ஐயா மாத்திகிட்ட எப்படி போறது நீங்க திருமணம் பண்ணணும் அப்படின்னு இப்போ உங்க பாட்பாட்டுக்கு பாத்தீங்கன்னா இப்போ உங்களாலேயே அதை சாய்ந்துட முடியும் கற்புன்னே ஒண்ணு கிடையாதுங்க கற்பனே ஒண்ணு கிடையாதுங்க நீங்க என்ன பண்ணுறீங்க கற்ப பையே வேண்டாம் முடியாது நீங்க இந்த கற்பை அடிச்சுட்டாரு சொல்றது சொல்றதையாருவீங்காரிய வாரிகள் தான் பெரியாரிய பத்திரிகள் தான் திருப்பி என்ன நீங்க என்ஜாய்மெண்ட் வித்வுட் ரெஸ்பான்ஸ் பிலிட்டீங்க அதான் அவர் தான் சொன்னாருன்னு சொல்றீங்க ஆனா ரெஸ்பான்ஸ் இருக்கணும்ன்றீங்க இதுக்கு சோற டிவிட்டேன் எவ்வளவு கேவலமா இருக்கு வரும் இந்த தத்துவம் தான் நம்ம எதிர்க்கிறாங்க சமீபத்துல திராவிட கட்சிகள் தான் உங்களுக்கு கோபம் இருக்கு நேற்று மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மேலே நீங்க மார்க்சிஸ்டுகள் வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து நீங்க எப்படின்னா நீங்க அன்னைக்கு வந்து காமரேட்டா இருக்கீங்க இன்னைக்கு கார்பரேட்டா மாறிட்டீங்க நீங்க எந்த பொது பிரச்சனைக்கு கலத்து நீங்க பேசணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பேசிட்டு அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பேசிட்டு பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு பேசிட்டு தங்கச்சி ஸ்ரீமதி கொலைக்கு பேசியிருக்கோம் ஒரு ஒன்பதாம் படிக்கிற பிள்ளையை ஒரு நாலு ஆசிரியர் சென்று அது வலுக்கட்டாயமாக உறவு வச்சு கர்ப்பமாகிட்டு வந்து பேசியிருக்கணும் மூணு பிள்ளையை மயிலாடுதுறையில் அது வன்பனோடு செஞ்சு காயம் கொடுத்து பேசியிருக்கணும் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏழு எட்டு பேர் சேர்ந்து வன்முனோடு செஞ்சதை பேசியிருக்கணும் நாடங்கள் இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தாறுக்கு மேற்பட்ட இந்த பாலியல் பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பேசியிருக்கணும் எந்த பிரச்சனைக்கும் பேசாமல் இதில் வந்து பேசும்போது நீங்கள் நீதிமன்றமே சொல்லாத போது நீ பாலியல் குற்றவாளின்னு எப்படி ஒரு பொறுப்பு மிக்க மாநில தலைவர் ஒரு செயலாளர் எப்படி சொல்றது ஐயா சண்முகத்து மேலே எங்களுக்கு மதிப்பு பாச்சாத்தி அந்த படு வன்புணர்வுக்கெல்லாம் அவர் எழுத்து போராடுனாருங்க நீங்க நீங்கள் எப்படி எல்லா நீதிமன்றமும் நேற்று கேரளாவில் வந்து தீர்ப்பு என்ன ஒரு பெண் சொல்வதாலேயே அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு படிக்க முடியாது விசாரிக்கும் ஒருவேளை அது சொல்லப்பட்டது போயின்னா புகார் செலுத்தி இவருக்கு கொடுத்தவர் மேலே அவருக்கும் அந்த தண்டனை கொடுக்கணும்னு இருக்குது அப்ப நீ விசாரிக்கவே இல்லாமி குற்றவாளி எல்லாம் ஏற்படுத்தி என்னை நீங்க எப்படி மத்தணுங்கிற இந்த நாடங்களில் நடக்கிற பாலியல் இந்த சித்திரவதைக்கு எதிர்த்து உங்களுடைய மாதர் சொந்தம் போராட பிப்ரவரி இருபத்தி எட்டு அறிவிச்ச போது அந்த போராட்டத்துக்கு அனுமதி தராம வீட்டு சிறையில எல்லாரையும் எல்லாரையும் குறிப்பா திண்டுகள்ல எல்லாரையும் இருந்த முதன்மை தலைவர்களை எல்லாம் உள்ள சிறைப்படுத்தினருக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க போராடவே அனுமதிக்கீங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த தங்கச்சி பாதிக்கப்பட்டதுக்கு நான் முகமுதா போராட்டத்தை வந்து அனுமதி தரல மீறி வரும்போது என்னை இறங்கும் போது அப்படியே வண்டியில் இருந்து என்னைய விடுங்க நம்ம அந்த சௌமியா அன்புமணிய எவ்வளவு கோரமா இழுத்துட்டு போய் அப்படி என்ன ஏற்ற ஏற்றி ஏற்றி வண்டியில வண்டி அதே மாதிரி அவங்க குஷ்பு அவர்கள் போராடும் போது ஆட்டுப்பத்தியில் மாதிரி அடைச்சது நீங்கள் பார்க்குறீங்க நீங்கள் போ அதை வந்து போராடவே அனுமதி தராத அளவிற்கு அந்த அந்த இதில் நீங்கள் தீவிரம் கட்டணும் அரசு குற்றவாளியா தானே இருக்குது அரசுக்கு இந்த குற்றத்தில் பங்கு இருக்குதுங்கிற ஐயா நமக்கு வர்றதில்லை உங்களுக்கு இருக்கா அப்போ எப்படி இது எல்லாம் இந்த மார்க்சிய தலைவர்கள் வந்து உங்களுடைய தியாகம் போற்றத்தக்க அது எங்கள் தாத்தா ஜீவானந்தத்தோட கம்யூனிஸ்டம் செத்து போச்சு சங்கரையாவோட முடிஞ்சு போச்சு வாழுகிற ஒரே ஒரு மனித புனிதன் எங்கள் அப்பா நல்லகன் ஏன் இவ்வளவு தோழர்கள் சேர்ந்து நூறு ஆண்டுகளை தொட்டு வாழ்கிற அந்த மகான்கள் நீங்க ஏன் ஒரு கூட்டம் நடத்தல ஒரு வாழ்த்து கூட்டம் ஏன் நடத்தலை ஏன் இந்த அரசு செய்யல கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தயவுல தானே இருக்குது கம்யூனிசம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி பெரியார் சிறை சென்ற காலங்கள் எவ்வளவு வேற எங்க அண்ணா சென்ற காலங்கள் எவ்வளவு ஐயா கருணாநிதி சென்ற காலங்கள் எவ்வளவு எங்க ஐயா வாழும் இன்னைக்கு மகாத்மா இருக்காருங்களா நல்லது அவனுக்கு சிறை சென்ற காலங்கள் போனாரா இல்லையா பேச முடிய குடுங்கனானா இல்லையா சுருட்டால சுட்டானா இல்லையா அப்ப வந்த விடுதலை விலகாம நின்னம்மாறு வார்டு கவுன்சிலர் பதவி அனுபவிச்சது உண்டா யாராவது சொல்லுங்க ஒரே ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் அவரை நிக்கும்போது அவரை சி பி ராதாகிருஷ்ணன் அவருக்கு ஆதரவா நின்னு பிஜேபி ஆதரிச்சு கூட்டணி வச்சு அவரை தோற்கடிச்சது இந்த திமுக தான் இன்னைக்கு இருக்கும்போது அரசு விழாவா எடுத்து இந்த கருணாநிதி ஐயாவுக்கு நூற்றாண்டு விழாவை ஓராண்டு நீங்கள் நூறாண்டை வாழ்கிற காலத்தில் தொட்ட ஒரு மாபெரும் தலைவனுக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை ஒரு விழாவை வந்து வாழ்கிற காலத்தில் எடுத்த அரசு எடுத்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் யாரோ தனிப்பட்ட முறையில் இருக்க மணிவண்ணன் ஒரு பழக்கடை வச்சுட்டு ஒரு முன்னெடுத்து எங்க ஐயா நெடுமாறனை கூப்பிட்டு அவர்களா சேர்ந்து ஒரு விழாவை எடுத்து அதுல நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போறதுக்கு நீங்க செய்யக்கூடாது இவ்வளவுதான் உங்களுக்கு மதிப்பு இருக்கு தொண்ணூறு இடம் வச்சு எதிர்கட்சியா இருந்தீங்க நீங்க அறுபது இடத்துல இருந்து பன்னிரெண்டு இடத்துக்கு குறுகி ஆறு இடத்துல வந்து நிக்கிறீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ஐயா கருணாநிதி இவங்க இருக்கும்போது இருக்கும் நீங்க பெற்ற விழுக்க பன்னெண்டு பன்னெண்டு சீட் இன்னைக்கு ஆறு சீட்ல வந்து நிக்கிறீங்க எல்லாத்தையும் ஓ புரட்சி போராட்டம் அதையெல்லாம் வறட்சி ஆக்கிட்டீங்க எங்க இருக்கு நீ இதுல வந்து குரல் கொடுக்கும்போது அப்போ அப்ப போகிற நான் அந்த தத்துவத்தை பிடிச்சு வளர்ந்தேன் உங்க கூட நின்று பல ஆண்டுகள் பயணிச்சேன் மதிப்பு இருக்கு மார்க்சி இருக்கு எங்க மார்க்சிய தோழர்கள் எங்க அந்த வீரர்கள் எங்க அந்த தலைவர்கள் எங்க தலைவர்களின் தலைவர்களை பிடிக்காம இருக்கு நேசிக்கிறேன் செயல்பாடுகள் தவறா இருக்கு நீங்க அதுக்கும் பேசுறது இதுக்கும் பேசுறது எங்க அம்மா வாசுகெல்லாம் எனக்கு எதிராக பேசணும்னா தானே நீங்க வாரீங்க அங்க சீமான் இருக்குனால தானே பேசுறீங்க நான் கேட்கறது பதில் சொல்லுங்க மும்மொழி கொள்கையில உங்க நிலைப்பாடு என்ன மார்க்சிய தோழர்களுக்கு காவிரி கச்சத்தீவு மீட்பு

என்னை நேசித்து நிக்கிற என் சொந்தங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான என் தாய்மார்கள் தங்கைகள் தம்பிகள் பதினைஞ்சு ஆண்டுகளா தவித்து தவித்து துடித்த வார்த்தை தான் இன்னைக்கு வருது தடித்த வார்த்தை அம்மாவை கடும் வார்த்தைகளை நான் அம்மாவை எப்படி அந்த பொண்ணு பாரு எங்க அம்மாவை வந்து எங்க அம்மாவை இந்த மகனே அந்த மகனே என்னை திட்டும் போது பதினைஞ்சு ஆண்டுகளா தாங்கிட்டு இருக்கிறோம் நாங்க என் குடும்பத்து பெண்களை எங்களை எரிவார்த்தும் போது நான் ஒன்றும் அந்த அம்மாவை பதினஞ்சு ஆண்டுகளாக நகத்தி நகத்தி அதை விடுங்க பேசாதீங்க அதை விடுங்க பேசாதீங்க நான் கண்ணியங்காத்து போகணும் நான் இருக்கிற இடம் நான் நடத்தி போகிற படைக்கு மரியாதை வேணுமே நான் நகர்த்தி போகணும் ஒரு முடிவு வர வேண்டியது இருக்குல்ல இது எவ்வளோ நாளைக்கு இந்த சும்மா சுமக்குறது அதனால தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது நான் பேசிட்டேன்னா அதே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பெருமக்கள் தோழர்கள்லாம் பேசுகிறாங்கன்னா அவங்க வாடகைக்கு வாங்கி வச்சுருக்கிற வலை தலைவர்கள் அந்த அவர்கள்லாம் பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் உங்களுடைய கட்சியில் இருக்க முதன்மை பேச்சாளர்கள் பேசுறதை குறிப்பா அந்த பொண்ணு எங்க குடும்பத்தை பத்தி பேசுனது என்னைய திட்டும் போதெல்லாம் என் தாயை இழுத்து இழுத்து பேசுவதை நீங்க பாருங்க கேளுங்க வேணா கேட்காம இருக்க மாட்டீங்க அதுக்கெல்லாம் என்ன அந்த பொண்ணுதான் தான் பெண்ணு என்னை பெற்ற தாய் பெண் இல்லையா என் மனைவி பெண் இல்லையா அதையெல்லாம் நீங்க பார்த்து பேசணும் நாங்கள் நாகரீகமற்றவர்களோ பண்பாடற்றவர்களோ அறம் மீறுவர்களோ கிடையாது அதை பேசுவதற்கு திமுகவுக்கு இந்த திராவிடர் கழகங்களுக்கு இவங்களுக்கு தகுதி கிடையாதுங்கிறதா எங்களுடைய கருத்து நிலைப்பாடு சாருக்கு மேல நீங்க பேசுற மாதிரி பதில் பதில் நான் பேசணும் நல்லா இருக்கேன் தனிப்பட்ட நீங்க பேசிட்டீங்க பதினஞ்சு ஆண்டுகளா இழுத்து இழுத்து கொண்டு வந்து பேசிட்டீங்க நான் விலகி தற்காத்து அமைதி காத்துக்கு போய் தான் வழி இல்லாம வழக்க நானே தொடுத்தேன் நான் எங்க நீங்க அப்படி இல்லையே ஏன்னா இந்த செய்தியில இப்ப நான் எத்தனையோ மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கேன் சிறைக்கு போயிருக்கேன் எவ்வளவோ வழக்குகளை வாங்கியிருக்கேன் இந்த நிலத்துல என்ன அளவுக்கு மக்களுக்காக பேசி வழக்கு வாங்கினவன் எவனு இருக்க முடியாது அவ்வளவு இதான் பண்ணும்போது நீங்க அதையெல்லாம் காட்டாத செய்திகளுக்கு காட்டாத முன்னுரிமையே இது காட்டி நேற்று தென்காசியில் அவ்வளவு எழுச்சியான ஒரு மக்கள் திறள் நான் என் மலையில் களவு வளம் தான் பேசுகிறேன் அதெல்லாம் யாரும் அவ்வளவு பிரித்தா செய்து எடுத்துட்டு போகல அது எடுத்துட்டு போல திட்டமிட்டு கேட்டு கேட்டா நல்ல சொல்லுறது இனியுமே உங்களுக்கு ஐயா இருக்காது திட்டமிட்டு ரொம்ப நாளா திட்டமிட்டு இதுக்குன்னு பலவேற வேலைக்கு போட்டு இதுக்குன்னு பல அதிகாரிகளை போட்டு இது மேல சொல்லணுமா அது நடக்கும் திமுக வந்து சீமான பற்றி வந்து குற்றம் சாட்ட வந்து விருப்பம் இல்ல எங்களுக்கு வேலை வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் அறிவுறுத்தி நீங்க ஒரு நினச்சு திருப்பி திருப்பி தூரம் நடக்குது ஒரு வேலை இல்ல திருடுறது எப்படி மக்களை ஏமாத்துறது அத பத்தி சிந்திக்கிறது தான் இப்ப இந்த இந்த இதுல எப்படி இப்ப பாருங்களேன் இந்த நிதிநிலை அறிக்கை வரும்போது எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க அவ்வளவு காதுகள்ல இந்த காதுல லிட்டர் லிட்டரா தேனை ஊத்துறாங்களே இல்லைன்னு பாருங்க வேற என்ன நடந்திருக்கு உங்களுக்கு என்ன வேலை இருக்கு உங்க வே நீங்க செய்ய வேண்டிய வேலையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஏன்னா வேலை எனக்கு தான் இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி மூன்று ஆண்டுகள் அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகளை எங்களுக்கு சந்திக்கணும் அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் நாங்க போராட அனைத்து கூட்டத்துக்கு வந்து மற்ற கட்சிகள் கௌரவம் பார்க்க கூடாது வரணும் அப்படின்னு சொல்லி மதியாதார் வாசல் மிதியாது தலைவாசல் மிதியாதே நான் மதியாதார் வாசல் மிதிக்க மாட்டேன் அவ்வளோதான்